ஐயா வந்தாச்சு. ஐயா தண்ணி தண்ணி நிறைய போதும்.
ம்
ஐயா
தண்ணி போகுது போ.
அப்பா ஐயா வந்தாச்சு வாமா.
ம் ம் பொன்னாங்கண்ணி கீரை பொரிச்சுக்கலாம். போய் கொஞ்சம் குண்டா விட்டா.
அப்பா
இதுதான் சிவப்பு பொன்னாங்கண்ணி. சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை இப்படித்தான் இருக்கும்.
அப்பா அப்பா ஐயா
தண்டு சிவப்பா இருக்கு, கீரையும் சிவப்பா இருக்கு, பூ விளையான்னு இருக்கும். இந்த பூ பாரு, பூ இப்படித்தான் விளையான்னு இருக்கு. ஒரு கொத்து கொண்டு வீட்டுக்கிட்டு நெட்டு வச்சுட்டா நம்மளுக்கு வேணுங்கிற போது கீரை வறுத்துக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரையில எவ்வளவோ ஒரு நன்மை இருக்குது. இதை பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டா கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சி, கண் பார்வை நல்லா இருக்கும். பொரிச்சுக்கலாம். பொரிக்கண்ணு கீரை பொரி நேரமாவது பொரி பொரி.
என்ன
ஆ பொரி பொரி சட்னி பொரி. ஓ பொரி பொரி பொரி.
உங்களை ஐயா
ம் ம்
ஐயா உங்களை காணோம்.
அப்படி மெதிக்காத, அப்படி மெதிக்காத தூரவா.
ஆ ம்
நீ மெதிக்கிற எப்படி பொரிக்கிறது கீரைய?
ம் என்னன்னு ஓகே ஐயா அப்பா அப்பா அப்பா
ம் கீரை பொ பொரிச்சுக்கிட்டு போகலாம். கீரை போதும். கீரையை அலாசி எடுத்துக்கலாம். நல்லா அலாசி எடுத்துக்கணும்.
கீரை அலாசாச்சு, சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். நல்லா அலாசி எடுத்து வச்சுட்டேன். இந்த சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். அரை கப்பு கடலைக்கொட்டை. கடலைக்கொட்டை பாரு நல்லா வெடிக்குது, மணக்க வேணும், அப்போ தான் எடுத்து கட்டணும். பிரியா, அந்த உரலை கழுவி விட்டாயா?
ஐயா. ஆ சரியாயா.
நல்லா வெடிச்சு போச்சு. இதுக்கு மேலே எடுத்துக்கலாம். ஆ நல்லா மணக்குது கடலைக்கொட்டை. பிரியா, ஒரு பூன் நெய் ஊற்று,
ஐயா. ஆ சரியாயா.
ஒரு பூன் ஊற்று,
போட்டாயா?
ஒரு சின்ன வெங்காயம் அரை கப்பு, ஒரு வரமிளகாய், பச்சை மிளகாய் ஒன்று, கடலை பருப்பு ஒரு பூணு, உளுந்தம் பருப்பு ஒரு பூணு, இருபது பல்லு பூண்டு, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், ஒரு புடிச்ச புடி கருவேப்பிலந்தழை, ஒரு பூணு சீரகம். நல்லா வெங்காயம் செவக்க வறுத்துக்கலாம். நல்லா வெங்காயம் வணங்கிருச்சு, கீரை போட்டுக்கலாம்.
யா.
நல்லா கீரை வணங்க வேணும். நல்லா நெய்யிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதக்கிறது மட்டும் நல்லா வதக்கணும்.
இம்மட்டு கீரை போட்டேன், இம்மிட்டா ஆகி போச்சு. இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். ம் மறு களைக்கொட்டை கட்டிக்கலாம். கொடுக்கணே, இந்தா போட்டு புள்ள கொஞ்சம் இன்னொருத்தங்க இந்தா கொட்டிக்கலாம். இதை கொட்டி ஒரு தடவை தடவை இறக்கலாம். போதுமான உப்பு, அரை நெல்லிக்காய் சேர்த்து புளி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு தடவை தடவை நல்லா வணங்கி போச்சு. மேலே இறக்கலாம். தண்ணி கொண்டா மேலே கொட்டி ஆட்டிக்கலாம். எப்படி மணக்குது பாரு, கம் கம்மனு மணக்குது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஆட்டிக்கலாம். தண்ணி தெளிச்சு தெளிச்சு நெவு நெவுன்னு ஆட்டிக்கணும்.
எப்படி இருக்கு?
நல்லா நெவு நெவுன்னு மஞ்சு போச்சு. மேலே வலிச்சு எடுத்துக்கலாம். எடுத்துக்கலாம் கண்ணு.
ம் சரியா.
சூப்பராக சட்னி.
சூப்பராக இருக்குதா?
ம்.
சரி, சாப்பிட்றதுக்கு தானே ஆட்டினா. இந்த சாமி சாப்பிடு.
இதெல்லாம் எடுத்துட்டு கண்ணு. ஆட்டிட்டு வந்துட்டு சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். கடலை எண்ணெய் ஒரு பூணும் ஆகட்டும். ஒரு பூணு கடுகு, ஒரு அரை பூணு உளுந்து, ஒரு கொத்து கருவேப்பிலந்தழை. நல்லா உளுந்து மணக்க வேணும், அப்போ தான் எடுத்து ஊற்றணும். நல்லா மணக்குது, மேலே எடுத்துக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரை துவையல் ரெடி. வாங்க சாப்பிடலாம். பிணைஞ்சு சாப்பிடுங்க,
ஐயா காயா.
காராது.
சாப்பிடு.
சாப்பிடு சாமி, காராது.
ஏய், கீரை துவையல் சூப்பராக இருக்குதாயா?
துவையல் சூப்பராக இருக்குதா உனக்கு?
ஆ,
அது சூப்பராக இருக்குதையா.
உனக்கு
சூப்பர்.
ஆ சாப்பிடு. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். அப்படியே பிணைய பிணைய கம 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 கமன்னு மணக்குது. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த பொன்னாங்கண்ணி சாப்பிட்டா கண் பார்வை நல்லா இருக்கு, தேவையில்லாத கொழுப்பு கரைக்கி, சளி இரும்பலுக்கு, இந்த வாத நோவுக்கு எல்லாத்துக்கும் இது நல்லது. எத்தனையோ நன்மை இருக்குது இதில். இதை ம இதை மறக்காத பண்ணி சாப்பிடுங்க. கண்ணு பார்வை நம்ம நம்ம நல்லது. கடையில் வாங்கிட்டு வந்தீங்கன்னா வீட்டுக்கிட்ட கண்ணி கண்ணியாக இருக்கிறத நெட்டு வச்சிங்கன்னா அது அப்படியே கலந்துக்கு. நம்ம வேணுங்கிற போது பொரியலும் பண்ணலாம், துவையலும் பண்ணலாம், பருப்புலையும் போடலாம். இது அடிக்கடி சேர்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம நம்ம நல்லது.
இன்னும் கொஞ்சம் போடாயா.
இந்தாயா உனக்கு
இன்னும் கொஞ்சம்.
வாங்கிக்க, இன்னும் கொஞ்சம்.
என்ன கொஞ்சம்.
பணம் சட்னி சாப்பிடு.